நாளை ஆஷாட ஏகாதசி நன்னாள். வளம் பெருக்கி நலம் சேர்க்கும் வர்க்காரி யாத்திரை தொடங்கக்கூடிய நன்னாள். ஆடி மாதத்தில் என்றாவது ஒரு நாள் இந்த கதையை பற்றி நாம் கேட்டாலே வர்க்காரி யாத்திரை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட வர்க்காரி யாத்திரை புராண கதையையும் மேலும் பாண்டுரங்கனை குறிக்கக்கூடிய பாண்டுரங்கனை போற்றக்கூடிய பாண்டுரங்காஷ்டகத்தையும் தான் இந்த பதிவில் ரெண்டையும் சேர்த்து தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் ஒரு நாளாவது இந்த கதையை கேளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெருகும். ஆடி ஏகாதசியான நாளைய தினம் லட்சோப லட்சம் பக்தர்கள் பண்டரீபுர விட்டலனை தரிசிக்க செல்லும் நீண்ட பயணம் தொடங்கும் நாள்தான் வர்க்காரி யாத்திரை. பாரத தேசத்தில் நெடுங்காலமாக இருந்து வந்த யாக யக்ஞ தபஸ் போன்ற கடினமான முறைகளினால் பகவானை அடையலாம் என்ற கருத்து பிற்காலத்தில் பாமர மக்களுக்கு அனுசரிக்க மிகவும் கடினமாக தோன்றியது. நேரடியாக பகவானை புகழ்ந்து பாடி பக்தி செலுத்தியும் பகவானை அடையலாம் என்று சிலர் சொல்ல ஆரம்பித்து அதன்படி நடத்தி காட்டவும் செய்தார்கள். இதுவே ஒரு பக்தி இயக்கமாக வளர ஆரம்பித்தது. வட பாரத தேசமெங்கும் இந்த பக்தி இயக்கம் வெகு வேகமாக பரவி பிரபலம் ஆயிற்று. ஜெயதேவர், நாமதேவர், ஞானதேவர், சோபன் தேவ், சிருங்கதேவ், துளசிதாசர், கபீர்தாசர், கூர்மதாசர், விஷ்ணுதாசர், சூர்தாசர், ரோயிதாசர், ராமதாசர், மாதவதாசர், மச்சேந்திரநாத், சலந்தர்நாத், கோரக்நாத், ஏக்நாத், கோரகும்பர், ராகாகுமார், பரமானந்த சோகா, ஜகமித்ரி நாகா, நிவர்த்தி சாது, சாவ்தா மாலி, முக்தாபாயி, ஜாராபாயி, மீராபாய், கங்காபாய், நரகரி, சஜன்கா சாய், துக்காராம் என்று ஏராளமானோர் தோன்றி இந்த இயக்கத்தை வளர்த்தார்கள். இவர்கள் எல்லோரும் தங்களை மறந்து ஆடி பாடி பக்தியில் திளைத்ததால் மக்களால் பெரிதும் போற்றப்படல் ஆனார்கள். பாரத தேசத்தில் இப்படிப்பட்ட பக்த மாமணிகள் 700 பேருக்கும் மேல் தோன்றி பக்தி இயக்கத்தை வளர்த்தார்கள். தமிழ்நாட்டில் முருகப்பெருமான், ஆந்திராவில் பெருமாள், ஒடிசாவில் ஜெகநாதர் என வழிபடுவது போல மகாராஷ்டிரத்தில் லட்சோப லட்சம் பேர் வழிபடும் தெய்வம் பண்டரீபுரம் பாண்டுரங்கன். ஜெய ஜெய விட்டலா, ஜெயஹரி விட்டலா, பாண்டுரங்க விட்டலா, பண்டரிநாதா விட்டலா என்று உள்ளத்தை ஈர்க்கும் பஜனை பாடல் வரிகளை கேட்காதவர்கள் யாரேனும் இருப்பார்களா? பரந்தாமன் தன் இரண்டு திருக்கரங்களையும் இடுப்பின் இரு பக்கங்களிலும் வைத்துக்கொண்டு கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அற்புதமாக காட்சி கொடுக்கும் திருத்தலம்தான் பண்டரீபுரம். பண்டரீபுரம் என்கிற ஊரில் இப்படி இறைவன் நிற்பதால் இங்கே அவருக்கு பண்டரிநாதன் என்றும், ஈட் என்ற செங்கல் மீது நிற்பதால் இடோபா என்றும் பெயர் வந்தது. நீ வந்து வரம் கேட்கிறவரை இங்கேயே நிற்பேன் என்று பக்தன் புண்டரீகனுக்கு சொன்னதால் புண்டரீக வரதன் என்று பெயர். இந்த யுடோபாவே இன்று பிரசித்தி பெற்ற பண்டரி விட்டலாகி ஜெய் ஜெய் விட்டல பாண்டுரங்க விட்டலா என்று மகாராஷ்டிரம் எங்கும் மக்களின் நாவில் நர்த்தனம் விடுகிறான். விட்டலா விட்டலா என்று பாடி குதித்து குதித்தே தங்கள் வாழ்நாள் முழுவதையும் பண்டரிபுரத்தில் கழித்தவர்கள் அநேகம் பேர். அவர்களுடைய ஏராளமான அதிஷ்டானங்களே சந்திரபாகா நதியை அடைந்து கொண்டிருக்கின்றன.
அழகான நதிக்கரையில் இறங்கி போனார். அடுத்தடுத்து சின்ன சின்ன கட்டிடங்களாக இந்த அதிஷ்டானங்கள் உட்கார்ந்து இருக்கின்றன. வாழ்நாள் முழுவதும் விட்டலா விட்டலா என்று ஆடி பாடி குதித்த அத்தனை பேரும் கடைசியில் இங்கே மண்ணோடு மண்ணாகத்தான் மறைந்திருக்கிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தின் மிக முக்கியமான திருத்தலங்களில் ஒன்றான பண்டரீபுரம் சென்னையிலிருந்து மும்பை செல்லும் ரயில் மார்க்கத்திலும் சோலாப்பூரிலிருந்து 70 கிலோமீட்டர் தூரத்தில் பீமா நதிக்கரையில் அமைந்துள்ளது. இது ஒரு புனித கஷேத்திரம். பீமா நதி சந்திரபிரதை போல அவ்வூரை சுற்றி வருவதால் சந்திரபாகா என்று அழைக்கப்படுகிறது. நதிக்கரையிலும் நதியின் நடுவில் காணப்படும் மணல் திட்டிலும் பல கோயில்கள் எழுந்து உள்ளன. பீமா நதிக்கரையிலிருந்து சற்று தொலைவில் பக்தன் புண்டரீகனின் சமாதி கோயில் ஒன்று உள்ளது. அங்கு முக்கிய வழிபாடு சிவலிங்கத்திற்குத்தான். பக்தர்கள் புனித சந்திரபாகா நதியில் நீராடிவிட்டு மகாதுவார் வழியாக ஊருக்குள் நுழைவது வழக்கம். தீர்த்த கட்டடங்களிலிருந்து கோவிலுக்கு செல்லும் வழியில் இரு பக்கங்களிலும் ஏராளமான கடைகள் உள்ளன. விட்டலன் கோவிலின் சிகரம் 5 அடுக்குகள் கொண்டது. மொத்தம் 8 வாயில்கள் உள்ளன. வடக்கில் 3, கிழக்கில் 3, தெற்கில் 1, மேற்கில் 1 அமைந்து உள்ளன. கிழக்கு வாயில் வழியாக உள்ளே சென்று மேற்கு வாயில் வழியாக வெளியே வர வேண்டும். கீழ் நுழைவாயில் மராட்டிய மக்களின் குருவான நாமதேவர் பெயரால் அழைக்கப்படுகிறது. அதை அடைய 12 படிகள் உள்ளன. முதல் படியின் அருகே நாமதேவரின் பித்தளை கவசமிட்ட மார்பளவு திருவுருவம் காணப்படுகிறது. இவருக்கு எதிரேயுள்ள மற்றொரு கல் சமாதி மற்றொரு விட்டல் பக்தரும் தாழ்ந்த சாதியை சேர்ந்தவருமான சோகா மேலா உடையது. இவ்விரண்டையும் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். உள்ளே சென்றால் மகா கணபதி இடதுபுறம் எழுந்து அருளியிருக்கிறார். பெரிய விசாலமான பரப்பளவு உள்ள நாற்கட்ட முற்றம் உள்ளது. அங்கு 3 தீபஸ்தம்பங்களும் 2 பெரியோர்களின் சமாதிகளும் இருக்கின்றன. அங்கேயே கருட பகவானும் ஆஞ்சநேயரும் எழுந்து அருளி இருக்கின்றன. அங்குள்ள பின்புறச் சுவரில் உள்ள 3 வாயில்களில் நடுவாயில் பித்தளை தகடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதன் இரு பக்கங்களிலும் ஜெயன் விஜயன் எனும் துவாரபாலகர்கள் உள்ளனர். வாயிலின் இரண்டாவது பக்க மண்டபத்தில் செந்தூர வண்ணத்தில் கணபதியும் தாமரை அக்ஷமாலை புஸ்தகம் தாங்கிய கருங்கல்லிலான சரஸ்வதி தேவியும் எழுந்து அருளியிருக்கின்றனர். நடுவாயிலிருந்து 16 தூண்கள் கொண்ட சோலா கம்பா என்ற மண்டலத்தின் கூரை முகடுகளில் தசாவதாரம் மற்றும் கிருஷ்ண லீலைகள் பற்றிய காட்சிகள் எழிலுற சித்தரிக்கப்பட்டுள்ளன. மண்டபத்தின் சின்ன பிறைகளில் காசி விஸ்வநாதர், ராம லக்ஷ்மணர், கால பைரவர், தத்தாத்திரேயர் ஆகியோர் உள்ளனர். 16 தூண்களில் இரண்டாவது வரிசையில் உள்ள இரண்டாவது தூண் தங்கம் வெள்ளி கவச்சங்களால் மின்னுகிறது. பக்தர்கள் அதை தழுவி காசுகளை காணிக்கைகளாக ஆக்குகின்றனர். அதில் காணப்படும் விஷ்ணுவின் உருவம் இந்த மண்டபம் உருவாகுவதற்கு முன்பு கருடஸ்தம்பத்தில் விட்டலின் முன்னால் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மண்டபத்தின் அருகே சௌகம்பா என்ற நாலுகால் மண்டபம் உள்ளது. தெற்கில் உள்ள இந்த யானை வாசல் வழியாகத்தான் அர்ச்சகர்கள் அதிக எண்ணிக்கையில் செல்கிறார்கள். அதன் வடப்புறம் வெள்ளிக்கட்டில் உள்ள சயன அறை உள்ளது. கர்ப்பகிரகத்தில் 4 அடி உயரமுள்ள கல் பீடத்தின் மேல் கருங்கல்லிலான சுமார் 3 அடி உயரமுள்ள பாண்டுரங்க விட்டலன் அருள் பாலிக்கிறார். தலையில் சிவலிங்கமும் கழுத்தில் கௌஸ்துப மாலையும் பட்டு பீதாம்பரமும் தரித்து உள்ளார். தலையில் உள்ள சிவலிங்கம் ஒரு தலைப்பாகை போலவும் கிரீடம் போலவும் அமைந்திருக்கின்றது. காதுகளில் பெரிய மகர குண்டலங்கள் பளிச்சிடுகின்றன. இடது கையில் சங்கும் வலது கையில் தாமரை தண்டும் ஏந்தி இரு கரங்களையும் இடுப்பில் ஊன்றி கல்லின் மேல் நிற்கின்றார். தோமாலை சேவை, விஸ்வரூப தரிசனம், பூலங்கி சேவை என்றெல்லாம் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு விசேஷ தரிசனம் இருப்பது போலவே இங்கு விட்டலனின் கோவிலிலும் ஒரு விசேஷ தரிசனம் இருக்கிறது. அது மிகவும் வித்தியாசமானது. இந்த தரிசனத்திற்கு பாதஸ்பர்ஷ தரிசனம் என்று பெயர். பக்தர்கள் இந்த கோவிலில் மட்டும்தான் கருவறைக்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். விட்டலனின் கருவறைக்குள் விக்கிரகம் நிற்கும் மேடை அருகில் பக்தர்கள் போகலாம். ஜாதி இன பேதம் ஏற்றத்தாழ்வு எதுவும் கிடையாது. பாமர ரஞ்சகனான விட்டலனின் சன்னதியில் கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. விட்டலனை நெருங்கி நின்று தரிசிக்கலாம். மேடையில் குனிந்து அவனுடைய திருவடிகளில் தலைப்படும்படி வைத்து நமஸ்கரித்து தொழ வேண்டும். விட்டலனுடைய பாதஸ்பர்ஷம் பக்தர்களுக்கு தரப்படுகிறது. இதுவே பாதஸ்பர்ஷ தரிசனம். இந்த தரிசனத்திற்கு போகிறவர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். நீங்கள் தலை தாழ்ந்த தயங்கினாலோ பின் வாங்கினாலோ பக்கத்தில் உள்ள பண்டாக்கள் விடமாட்டார்கள். ஆ ஊ என்று கத்தி உங்களை பலவந்தமாக இழுத்து தலையை சுவாமியின் திருவடிகளில் அழுத்தி விடுவார்கள். அவர்கள் இழுப்பதும் தள்ளுவதும் முரட்டுத்தனமாக இருக்கும். பலருக்கு மண்டை உடையும் பாக்கியமும் உண்டு. இப்படி விட்டலனை தரிசிக்க யாருக்கும் உரிமை உண்டு. யார் வேண்டுமானாலும் விட்டலனின் திருவடியை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்ளலாம். ஆனால் இங்கிருக்கும் பண்டாக்களிடம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதை எதையோ செய்வதாகவும் செய்யாததாகவும் சொல்லி பல வழிகளில் பணத்தை பிடுங்க முயற்சிப்பார்கள். இந்த நிலையில் நிரந்தரமாக பண்டரீபுரத்தில் குடியிருக்க வேண்டிய இந்த விட்டலன் அடிக்கடி இடம் மாறியதாக தெரிகிறது. ஒருமுறை விஜயநகரத்து அரசர் கிருஷ்ணதேவராயர் விட்டலனின் விக்கிரத்தை தனது நாட்டிற்கு எடுத்துச் சென்று விட்டார். ஏக்நாத் என்ற மகானின் கொள்ளுப்பாட்டனான பானுதாஸ் என்ற பக்தர் தனது பக்தியின் சக்தியால் விட்டலனை திரும்பவும் பண்டரீபுரத்திற்கு கொண்டு வந்ததாக வரலாற்று செய்திகள் உள்ளன. விட்டல் பண்டரீபுரம் திரும்பிய அந்த வைபவத்தை இன்றும் ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் பண்டரீபுரத்தில் விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். ஒரு காலத்தில் மிகச்சிறிய சன்னதியாக இருந்த விட்டலன் மற்றும் ருக்குமாயி சன்னதிகள் பெரிய கோவிலாக மாறியதற்கு காரணமானவர் நிஜாம் மன்னரின் அமைச்சரான சந்துலால். சபா மண்டபத்தை அடுத்து ருக்குமாயியின் சயன அறை உள்ளது. 3 அடி உயரமுள்ள ருக்குமாயி வெள்ளிப்பூச்சு கொண்ட ஆவலியோடு காட்சியளிக்கிறார். கர்நாடக மாநிலம் அமைந்த அன்னைக்கு ஆடை ஆபரணங்கள் மராத்திய மரபை ஒட்டி அணிவிக்கப்பட்டுள்ளன. பக்கத்தில் சத்யபாமாவிற்கும் ராதாவிற்கும் தனி கோவில்கள் உள்ளன. பாண்டுரங்கனின் கோவிலில் உள்ள தெற்கு பிரகாரத்தில் ஒரு பிரம்மாண்டமான மரம் நிற்கிறது. பச்சை பசேர் என்ற மரத்தின் இலைகள் சூரிய ஒளியில் பளபளக்கின்றன. பண்டரிபுரம் கோவிலுக்கு வருகிற ஒவ்வொரு மராட்டியரும் இந்த மரத்தை புனிதமாக கருதி தொட்டு தரிசித்து நமஸ்கரித்து கண்ணில் ஒற்றிக்கொள்ளாமல் போவதே இல்லை. அதன் இலைகள் அக்கோவில் பிரசாதமாகவே போற்றப்படுகின்றன. கானாபத்திரை என்ற விட்டலனின் பக்தை தான் இப்படி வளர்ந்து இங்கே நிழல் தந்து கொண்டிருக்கின்றாள் என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் இதை வழிபடுகிறார்கள். பண்டரிநாதன் கோவில் எப்பொழுதும் தூய்மையாகவும் தெய்வ சாநித்தியத்துடனும் விளங்குகிறது. ஆலய பிரகாரத்திலேயே அடிக்கடி காலக்ஷேபங்கள் நடைபெறுகின்றன. ஏராளமான பக்தர்கள் மெய்மறந்து அதை கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட பண்டரிபுர விட்டலனை தரிசிக்க நாளைய தினம் முதல் ஏராளமான பக்தர்கள் இந்த விட்டலனுடைய புகழை பாடிக்கொண்டு இவனுடைய சரிதத்தை கேட்டுக்கொண்டே செல்கிறார்கள். நாமும் அந்த பலனை பெற கட்டாயம் ஆடி மாதத்தில் ஒரு முறையாவது விட்டலனுடைய இந்த புராண மகிமையை நாம் கேட்க வேண்டும் என்பதாக முன்னோர்களுடைய வாக்கு. முடிந்தால் நேரில் சென்று விட்டலனை தரிசிக்கலாம். முடியாதவர்கள் இந்த கதையை கேட்டுக்கொண்டு விட்டலனுடைய புகழை பாடக்கூடிய பாண்டுரங்காஷ்டகத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். கட்டாயம் விட்டலனுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸ்ரீ பாண்டுரங்காஷ்டகம். மகாயோகபீடே தடே பீமரத்யா வரம் புண்டரீகாய தாத்தும் முனீந்திரையே சமாகத்ய திஷ்டந்தமானந்தகந்தம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். தடித்வாசசம் நீலமேகாவபாசம் ரமாமந்திரம் சுந்தரம் சித்பிரகாசம் வரம் திஷ்டகாயாம் சமன்யஸ்தபாதம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். பிரமாணம் பவாப்தேரிதம் மாமகானாம் நிதம்பக்கராभ्यां धृतो येन तस्मात् विधातुर्वसत्यै धृतो नाभिकोशः परब्रह्मलिङ्गं भजे पाण्डुरङ्गम्. स्फुरत्कौस्तुभालङ्कृतं कण्ठदेशे श्रियाजुट्टकेयूरकं श्रीनिवासम् शिवं शान्तमीड्यं वरं लोकपालं परब्रह्मलिङ्गं भजे पाण्डुरङ्गम्. शरच्चन्द्रबिम्बाननं चारुहासं लसत्कुण्डलाक्रान्तगण्डस्थलान्तं जपारागबिम्बाधरं कञ्जनेत्रं परब्रह्मलिङ्गं भजे पाण्डुरङ्गम्. किरीटोज्ज्वलत्सर्वदिक्प्रान्तभागं सुरैरर्चितं दिव्यरत्नैरनर्घैः त्रिभङ्गाकृतिं वर्गमाल्यावतंसं परब्रह्मलिङ्गं भजे पाण्डुरङ्गम्. विभुं वेणुनादं चरन्तं दुरन्तं स्वयं लीलया गोपवेशं ददानं गवां वृन्दकानन्ददं चारुगासं परब्रह्मलिङ्गं भजे पाण्डुरङ्गम्. अजं रुक्मिणी प्राणसञ्जीवनं तं परं धाम कैवल्यमेकं तुरीयं प्रसन्नं प्रपन्नार्तिहं देवदेवं परब्रह्मलिङ्गं भजे पाण्डुरङ्गम्. स्तवं पाण्डुरङ्गस्य वैपुण्यदं ये पठन्त्येकचित्तेन भक्त्या च नित्यम् भवाम्भोनिधिं तेऽपि तीर्त्वान्तकाले हरेरालयं शाश्वतं प्राप्नुवन्ति.
கட்டாயம் இந்த ஆடி மாதத்தில் ஒரு முறையாவது கேளுங்கள். பாண்டுரங்கனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுங்கள். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.